அதை நயனார் வந்து ஒரு நல்ல மனிதர் போன்ற ஒரு ஒரு தோற்றத்தை காட்டிகிட்டு இருந்தார் இப்போ தான் வந்து அவருடைய உண்மை முகம் தெரிய வருது நான் அவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றேன் நம்ம சொல்லுவோம் நீ ஒரு வரல முன்னால் குற்றஞ்சா கட்டும்போது மீதி வரல அத்தனை என்ன பார்த்து கொண்டிருக்கிறதே பிஜேபிக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் பேசுகிறக்கு ஏதாவது உரிமை இருக்குது இன்றைக்கு வட இந்தியாவில் சட்ட உரிமை சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழித்து சின்ன பின்னமாக இருக்கிறாங்க ஆனால் கூச்சமே இல்லாமல் மற்ற இடங்களில் வந்து அதை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க அதுதான் அவங்க செய்யக்கூடிய ஒரு அவர் சொல்லுகிறாரு நமக்கு என்ன இங்கே வந்து டிஎம்கே வந்து இரும்பு கரம் வச்சு ஒடுக்குதுங்க சரி திமுக வந்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பவர்களை இரும்பு கரத்தால் ஒடுக்குகிறது என்பது உண்மைதான் மக்களை பாதுகாக்க அப்படி தான் இருக்கணும் ஒரு அரசு ஆனால் உங்களை மாதிரி இடி ஐடி சிபிஐன்னு எதிர்கட்சிகளை பழிவாங்க மட்டும் அரசு இயந்திரங்களை பயன்படுத்துகின்ற தவறான செயலை இந்த அரசு செய்யவில்லை என்பது அவருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் H -A. H -A -M. -A what I am going to do with the, the production sector? That's milk production. He will say 26. That. That's it. I said no. You measure the. So, matching these two and. Uh, compared to the weight that has been taken 8 litres per litre, rupees per litre. So, you just can do anything. Technology can transform anything. So, with the use of technology, students, you can upgrade your skill. Now, the scope that is before the students, is very very huge very very huge the person is highly talented, very burst in a subject but he has no job